அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடுவுல ஒரு பெரிய போர் மூளும் அபாயம் இருக்கா? இப்போ எல்லாரையும் கவலைப்பட வச்சிருக்கிற சில புதிய அதிர்ச்சிகரமான தகவல்களை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இப்போ எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். அமெரிக்கா உண்மையிலேயே ஈரானை தாக்க போகுதா? வாங்க, இதுக்கான பதில தேடலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த டென்ஷன் திடீர்னு இப்படி அதிகமாகறதுக்கு காரணம் ஒரு ஸ்பெசிஃபிக்கான எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டை தான். அது என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? டிராப்சைட் நியூஸ்னு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் மீடியா ஒரு பிரத்யேக அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதன்படி அமெரிக்கா ஈரானை தாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. பாருங்க, இந்த ஒரு செய்தி தான் இப்ப நடக்கிற எல்லா விவாதங்களுக்கும் பிள்ளையார் சுழி. அப்போ அந்த ரிப்போர்ட்டோட முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அமெரிக்க மிலிட்டரி ஆபீசர்ஸ் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறவங்களோட ஒரு முக்கியமான பார்ட்னர் நாட்டை கூப்பிட்டு தாக்குதலுக்கு ரெடியாக சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி நியூக்ளியர் ப்ரோக்ராம், மிசைல் பத்தி பேசினதெல்லாம் வேற. ஆனா இது அதையெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு ஸ்டெப். சரி, இந்த தயாரிப்புகளுக்கு பின்னாடி என்னதான் நோக்கம் இருக்கு? அந்த ரிப்போர்ட்டை ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லுது. அதுதான் ஆட்சி மாற்றம்ங்கிற ஒரு உத்தி. அதாவது இது ஏதோ அங்கங்க ரெண்டு இடத்துல தாக்குதல் நடத்துற மாதிரி சின்ன விஷயம் கிடையாதாம். இது ஒரு பெரிய விரிவான திட்டத்தோட பகுதி. அதோட உண்மையான நோக்கம் ரொம்ப ஆழமானதுன்னு சொல்றாங்க. இந்த பிளான்ல எந்தெந்த இடமெல்லாம் டார்கெட்டா இருக்கலாம்னு ஒரு லிஸ்டும் சொல்லியிருக்காங்க. பெரிய மிலிட்டரி பேஸுகள், நியூக்ளியர் சென்டர்கள், பாலிஸ்டிக் மிசைல் ஏவுற இடங்கள், ஏன் ஈரானோட பெரிய பெரிய தலைவர்கள் வரைக்கும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறதா ஒரு பேச்சு. அப்போ இந்த பிளானோட உண்மையான நோக்கம் என்ன? அமெரிக்காவோட ஒரு முன்னாள் சீனியர் இன்டெலிஜென்ஸ் அதிகாரி சொன்னதா அந்த ரிப்போர்ட்ல ஒரு விஷயம் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க விவாதிக்கப்படுற அல்டிமேட் ஆப்ஜெக்டிவ் தெஹரான்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரது தான் அப்படின்னு. இது எவ்வளோ சீரியஸான விஷயம் இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த மொத்த ஸ்ட்ராட்டஜியோட பிரைமரி டார்கெட்டே இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கோர், அதாவது ஐஆர்ஜிசி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட தலைமையே சிதைக்கிறது தான் மெயின் கோலா இருக்கலாம்.
அப்போ இந்த ஐஆர்ஜிசினா என்னன்னு நீங்க கேட்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது புரட்சிக்கு அப்புறம் உருவான ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான branch. Military, politics, intelligence, economy இப்படி ஈரானோட எல்லா முக்கிய துறைகள்லயும் இவங்களுக்கு பயங்கரமான செல்வாக்கு இருக்கு.
ஒரு பக்கம் இப்படிப்பட்ட நியூஸ் எல்லாம் லீக் ஆகிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் அஃபீஷியலா என்ன நடக்குது, இந்த பரவுற செய்திக்கும் கவர்மெண்டோட நிலைப்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
டிராப்சைட் நியூஸ் மட்டும் இல்ல, ராய்டர்ஸ் மாதிரி பெரிய நம்பகமான நியூஸ் ஏஜென்சிகளும் இந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. பிரசிடென்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக மிலிட்டரி ஆப்ஷன்ஸை மறுபடியும் பரிசீலனை செய்யறதா அவங்களும் சொல்றாங்க.
ஆக இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். ஒரு பக்கம் தாக்குதலுக்கு தயாராகிறாங்க, ஆட்சி மாற்றம் தான் நோக்கம்னு கன்ஃபார்ம் பண்ணப்படாத நியூஸ் வருது. ஆனா அமெரிக்க அரசாங்கம் என்ன சொல்லுது? எதையும் அதிகாரப்பூர்வமா ஒத்துக்கல. எல்லா ஆப்ஷன்ஸும் டேபிள்ல இருக்குன்னு மட்டும் ரொம்ப மர்மமா சொல்றாங்க. இந்த அரசியல் செஸ் கேம்னால மிடில் ஈஸ்ட் பகுதி முழுவதுமே ஒரு விதமான பதற்றத்துல இருக்கு. இதோட தாக்கம் எவ்வளோ பெருசா இருக்கும்?
ஏற்கனவே பாத்தீங்கன்னா அமெரிக்கா அவங்களோட கப்பல் படைய இந்த பகுதியில அதிகப்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் எந்த தாக்குதல் வந்தாலும் கடுமையான பதிலடி கொடுப்போம்னு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இதனால அந்த பகுதியில டென்ஷன் உச்சக்கட்டத்துல இருக்கு.
நிபுணர்கள் என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஈரான் மேல நேரடி தாக்குதல் நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய பிராந்திய போரா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ இந்த சண்டை அமெரிக்கா, ஈரான் ரெண்டு நாட்டோட மட்டும் நிக்காது.
ஆமா, இந்த சண்டையில இஸ்ரேல், வளைகுடா நாடுகள், அப்புறம் ஈரான் சப்போர்ட் பண்ற ஆயுத குழுக்கள்னு பலரும் உள்ளே இழுக்கப்படலாம். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஆகி மொத்த ரீஜனையும் ஸ்திரத்தன்மை இல்லாம மாத்திடக்கூடும்.
சரி, இப்ப நாம கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நிலைமை என்ன? அடுத்து என்ன நடக்கப் போகுது? போர் வருமா, இல்ல சமாதான பேச்சுவார்த்தை ஜெயிக்குமா?
இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, ஒரு பக்கம் தீவிரமான மிலிட்டரி பிளானிங், இன்னொரு பக்கம் அரசியல் சிக்னல்கள், கூடவே மீடியா ரிப்போர்ட்ஸ். இது எல்லாத்தோட ஒரு கலவை தான். இன்னும் அஃபீஷியலா எந்த ஆபரேஷனும் அறிவிக்கப்படல. ஆனா அதுக்கான அறிகுறிகள் ரொம்பவே வலுவா தெரியுது.
நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்துல இருக்கோம். இன்னைக்கு மிலிட்டரி பிளானிங் பத்தின ரிப்போர்ட்ஸ் வருது. வர்ற நாட்கள்ல அரசியல் நகர்வுகள் இன்னும் தீவிரமாகும். அடுத்த சில வாரங்கள்ல இந்த மோதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதா இல்ல தணிக்கிறதாங்கிற ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய புள்ளி வரலாம்.
ஆக டென்ஷன் இந்த அளவுக்கு அதிகமாகி இருக்கிற இந்த நிலைமையில சமாதான பேச்சுவார்த்தைக்கு இன்னும் இடம் இருக்கா, இல்ல இந்த பிராந்தியம் இன்னொரு பெரிய போரை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கா? இந்த கேள்விக்கான பதில் தான் மிடில் ஈஸ்டோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கப் போகுது.